ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டம். kanyakumari மாவட்டத்தில் திருவட்டார் அப்படிங்கிற தாலுகாவில் கற்றுவா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து மார்த்தாண்டம் குளித்துறை பக்கமாக இந்த கற்றுவா அப்படிங்கிற இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மொத்தம் 7.5 ஏக்கர் பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வச்சு இருக்குதுங்க. நேரே கீழே இடது பக்கம், அதாவது ஒரு வீடு, அதாவது நாலு பக்கம் பார்த்திங்கன்னா வீடுகளாக தான் இருக்கும். இந்த ரோட்டோட பாருங்கள், மேலே வீடு, இந்த லேண்டோட கீழேயும் வீடு தான். இந்த வீட்டிலிருந்து அந்த வீட்டு பார்டர்லேருந்தே நமக்கு வந்து தொடங்கும். இந்த 7.5 ஏக்கருக்கு பக்கத்துலேயே ஒரு 7.5 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் அதையும் கூட வாங்கலாம். 7.5 ஏக்கர் போதும் அப்படின்னா 7.5 ஏக்கர், 7.5 ஏக்கர் ஒருத்தங்களுடையது, இன்னொரு 7.5 ஏக்கர் இன்னொருத்தங்களுடையது, அந்த மாதிரி. ஸோ இது வந்து என்னுடைய விலையை பார்த்தீங்கன்னா வீட்டடி, அதாவது இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காமிச்ச கல் இருக்குது நேரே, அதுக்கு வலது சைடும் இடது சைடுமாக ரெண்டு பேருடைய இடம். ஸோ இது வந்து 7.5 ஏக்கர் உங்களுக்கு வீட்டடி, வீட்டு மனைகள் போடக்கூடிய இடம். அதனால் இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ரப்பருக்கு வந்து 40, 50, 60, 70, ரோட்டு சைடெலாம் வந்து சென்று 60, 70,000 வரை இருக்குது. இது பஸ்ஸு ஸ்டாப்பு கூட. இந்த இடம் உங்களுக்கு மிக குறைவாக ஒரு சென்ட்டுக்கு 45,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 45,000 ரூபா பேசுனா நமக்கு வந்து இன்னும் குறையும். நல்ல செழிப்பான இடம் kanyakumari மாவட்டத்தில் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா மழை இல்லை, ஆனால் மழை இருந்தாலும் இல்லாட்டாலும் இந்த இடங்கள்ல இந்த லேண்டோட நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஊற்று தண்ணீர் இறங்கிட்டு இருக்குங்க. ஊற்று தண்ணீர் வந்து இறங்கிட்டு இருக்கு. அந்த அளவு செழிப்பான ஒரு இடம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுக்கு வந்து kanyakumari மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி செழிப்பான இடங்கள் இருக்குது. வேறைய மாவட்டங்கள் இருக்குது, தேனி மாவட்டம் இருக்குது, அந்த மாதிரி தான் இதுவும். இது என்னென்னா ஒருத்தங்கள் வந்து வீடும் கட்டி குடியிருந்து அவங்களுக்கு ஒரு குடும்பம், அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையானது போக சேமிக்கக்கூடிய அளவில் இப்போ 7.5 ஏக்கர்னு சொல்லும்போது மிகப்பெரிய வருமானம் வரக்கூடிய ஒரு இடம். இந்த வீட்டு இருக்கு பாருங்க, இந்த வீட்டுக்கு இடது பக்கம் இருந்தே ஸ்டார்ட் ஆகும். வீட்டோட இடது பக்கம் இருந்து பஸ் ரோடு, பஸ் ஸ்டாப்பு, வீட்டோட இடது பக்கம் தான் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்குது. ஒரே கையெழுத்து தான், ப்ராப்ளங்கள் எதுவுமே இருக்காது. அதாவது மற்ற இடங்கள்ல போல் வந்து டபுள் என்ட்ரி அப்படி இப்படிங்கெல்லாம் அந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்காது. நல்ல வருமானம், நல்ல இப்போம்னா பால் பார்த்திங்கன்னா நல்ல வருமானங்கள் உள்ள காலமாகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நேரங்களில் வந்து உங்களுக்கு இந்த டிசம்பருக்கு பிறகு வந்து நம்ம அந்த வீடியோ எடுக்கும்போது இந்த ரப்பர் எஸ்டேட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். டிசம்பருக்கு பிறகு இலை உதிர் காலம். ரப்பர் மரங்களில் எல்லா இலைகளும் கம்ப்ளீட்டாக உதிர்ந்து மரம் பட்ட மரம் போல் நிற்கும்.
இந்த கோடைக்கு ஜனவரி, பிப்ரவரி முடியும் போது உங்களுக்கு எல்லா மரங்களும் தளிர்விட்டு வரும். அது நல்ல பச்சை கலரில், டார்க்கு க்ரீன் கலரில் வரும்போது மீண்டும் அந்த பால் வந்து மரம் வந்து பால் தர்றதுக்கு தயாராகும். நமக்கும் வருமானம் தொடர்ந்து 10 மாதங்கள் கிடைக்கும். ஒரு வருடத்துக்கு 10 மாதம்தான் இந்த பால் வெட்டு. இந்த மரங்களுடைய அந்த சில மரங்கள் நல்லா தடியாக இருக்கும், நல்லா சத்துள்ள நல்ல உரங்கள் போடுவாங்க. இப்படிப்பட்ட மரம் வந்து பார்த்திங்கன்னா 10.5 மாதம் வெட்டும், 11 மாதம் வரைக்கும் வெட்டிடுவாங்க. இந்த ஒரு மாதம் தான் கேப் கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அது நமக்கு வருமானம் தரக்கூடியது. அதனால் அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்து நாம் வெட்டினா நல்லாயிருக்கும். இடது பக்கம் இருக்கிறோம் பாருங்கள், அந்த வீட்டுக்கு மேலே இருந்து ஸ்டார்ட் ஆகும். வீட்டுக்கு மேலே இருந்து அப்படியே நான் லெஃப்டில் கொண்டு வரோம் பார்த்தீங்களா, இது எல்லாம் நமக்கு இந்த 7.5 ஏக்கர். ஸோ இது வந்து இந்த நேரம் நீங்கள் மரங்களை பார்க்கறதுக்கு ஒரு அழகு இருக்காது, அதுக்கு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இலை உதிர்காலம், இலை உதிர்ந்துட்டு இருக்குது. அடுத்தது ஒரு மாதத்துக்குள்ளே மீண்டுமாக அது வந்து தளிர்விட்டு அது வெட்டுக்கு தயாராகும். ஆனால் இப்போவும் இந்த மரத்தில் வெட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக இலை வந்து இன்னும் விழலை, விழுந்துட்டு இருக்குது. கம்ப்ளீட் விழுந்த பிறகு தான் பால் வெட்டி நிப்பாட்டுவாங்க. அது அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு மாதம் தான் கேப் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறேன். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஏதாவது விலையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். Okay, thank you.